வணக்கம், நான் உங்க Nancy Komahan. கதை கேட்கலாமா? அப்போ வாங்க.
ஒரு பெரிய காடு இருந்ததாம். அந்த காட்டுல திடீர்னு இடி மின்னலோட மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சாம். அந்த காட்டுல இருந்த குரங்கு எங்க போறதுன்னு தெரியாம ஒரு மரத்துக்கு கீழே போய் மழைக்கு ஒதுங்கி நின்னுச்சாம். அப்போ அந்த மரத்தினோட மேல ஒரு தாய் பறவை தன்னோட குஞ்சுகளோட அழகா கூடு கட்டி பாதுகாப்பா வாழ்ந்து வந்துதாம். இந்த மழையில நனைஞ்சிருந்த குரங்கை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்ட தாய் பறவை குரங்காரே குரங்காரே அப்படின்னு கூப்பிட்டுச்சாமா. உடனே குரங்கு சத்தம் வந்த பக்கம் நிமிர்ந்து பார்த்துச்சாம். இந்த தாய் பறவை குரங்கை பார்த்து சொல்லிச்சாம், நீங்க எவ்வளோ என்னை விட உருவத்துல எவ்வளோ பெரியவங்க, நான் உங்களை விட உருவத்துல ரொம்ப சின்னவ. ஆனா பாருங்க, வெயிலையும் மழையிலையும் இருந்து என்னையும் என்னுடைய குழந்தைகளையும் பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்காக அழகா கூடு கட்டி பாதுகாப்பா வாழ்றேன். நீங்க என்னை விட எவ்வளோ உருவத்துல பெரியவங்க, நீங்க ஏன் ஒரு கூடு கட்டி வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சான். இந்த குட்டி பறவை எனக்கு அறிவுரை சொல்றதா அப்படின்னு கோபமான குரங்கு, என்ன நீ எனக்கு அறிவுரை சொல்றியா? இரு, உன்னையும் உன்னுடைய குழந்தைகளையும் உன் கூட்டையும் இப்ப நான் என்ன செய்யறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு வேக வேகமா மரத்தினுடைய கிளைக்கு ஓடிச்சாமா. ஓடி போய் தாய் பறவையையும் குஞ்சுகளையும் தூக்கி கீழே வீசிட்டு அந்த கூட்டை பிச்சு பிச்சு போட்டுருச்சாம். அப்பதான் அந்த தாய் பறவைக்கு அறிவே வந்துதான். என்ன தெரியுமா? யாருக்கு அறிவுரை சொல்லணும், யாருக்கு அறிவுரை சொல்லக்கூடாதுங்கிற ஒரு புத்தி தாய் பறவைக்கு அப்பதான் வந்துதான். யார் நம்மளுடைய அறிவுரைகளை கேட்டு நடப்பாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம எப்பவுமே அறிவுரைகளை சொல்லணும், கேட்காதவங்களுக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல பாடத்தை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. அன்பும் நன்றியும்.